நம்ம தென்னை மரங்களுக்கு இடையில மாட்டு தீவனம் போட்டு வச்சுருந்தோம். அதுகளை இப்போ எல்லாமே ஓரளவு சுத்தம் பண்ணியாச்சு. ஏன்னா இதுக்கு இடையில தான் கீரி எல்லாமே உள்ளே இருந்துட்டு நம்ம கோழி குஞ்சுகள் எல்லாம் காலி பண்ணிகிட்டே இருந்துச்சு. அதனால் மறுபடியும் சுற்றி வலை போடுறதுக்காக வேலையை பார்த்துட்ருக்கோம். கோழிகளை அதிகப்படுத்தணும். வலை தெரியுதா? இந்த வலையெல்லாம் ஏற்கனவே இருந்தது, முன்னாடி போட்டிருந்தோம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் ரெண்டு வருஷம் முன்னாடி இப்போ இந்த ஒரு பெரு வெள்ளத்தில் இந்த வலையெல்லாம் சரிஞ்சிட்டு இந்த கல் உடஞ்சி கீழே கிடக்கு தெரியுதா? இது ஒரு பகுதி. இது கீழே பதிச்சு வச்சுருந்த அந்த பகுதி அன்றைக்கி தோண்டி இதை நட்டும் போது எடுத்தது. இதை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு வெள்ளம் அங்கே வந்துருந்துச்சுன்னு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி உயரத்துக்கு வெள்ளம் வந்து இந்த வேலியில் வந்து கொஞ்சம் கீழே ஆஸ்பரசீட்டும் மீன் உள்ள வலையெல்லாம் போட்டிருந்தோம். அப்போ அந்த அழுத்தம் தாங்க முடியாமல் தண்ணீர் வந்து இந்த பக்கம் வந்து ஓட்டம் இங்கே பக்கம் இருந்ததுனால அழுத்தம் தாங்க முடியாமல் வேலி கல்லோட நிறைய இடத்துல சரிஞ்சிட்டு கற்கள் சில கல் அப்படியே சரிஞ்சும் இருந்தது, சில கல் உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு வருஷத்துக்காக இப்போ தான் மறுபடியும் கோழிகளை அதிகப்படுத்தணும்னு வச்சுருக்கோம். ஏன்னா அப்போ ஒரு நூறு கோழிகளுக்கு மேலே இருந்ததில் வெள்ளத்தில் அரிச்சல் தண்ணியில் முங்கினதுன்னு நிறைய இறந்துடுச்சு. ஒரு முப்பது கோழி இருந்துச்சு. அதுலேயுமே நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக கீரிக்கும் அங்கங்கன்னு இரையாகி இப்போ மொத்தத்தில் ஒரு நாலு கோழி, ரெண்டு சேவல், அப்புறம் கொஞ்சம் கோழி குஞ்சுகள் நிற்குது. இந்த கோழி குஞ்சுகளுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. அதுக்கப்புறம் தான் முழுசும் நம்ம திறந்த வெளியில் வளர்த்தோம்னா நமக்கு ஒரு பைசா கூட மிஞ்சாது. கொஞ்சம் இதை நம்ம வேலியை போட்டு அடைச்சி ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே வளர்ப்போம், முன்னாடி வளர்த்த மாதிரி அப்படின்னு மறுபடியும் அந்த வேலையெல்லாம் சரி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து நம்ம கோழி குஞ்சுகள் இங்கே தான் இருக்குது. இது அந்த கோழி குஞ்சுகள் சுற்றிக்கிட்டு இருக்கு. கோழி ஒரு முட்டை விட்டுருக்கு. ரொம்ப காலமாக இந்த கூட்டுக்குள்ளே முட்டை விடாமல் இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி இந்த கூட்டுக்குள்ளே ஒரு முட்டை விட்டுருக்கு. இப்போ தான் நானே பார்க்குறேன். அப்புறம் நம்ம புறாவை பார்த்துடலாம். நிற்குது. ஐயோ, புறாவை கூட விட்டு விட்டு முட்டை விட்டுருக்கு. உள்ள வந்து புறாக்கு ரெக்கையெல்லாம் வெட்டலைங்கிறதுனால வெளியில் போயிடக்கூடாது. ஒரு முட்டை விட்டுருக்கு. ஆனால் சிமெண்ட்டு தரையில் விட்டுருக்கு. உடஞ்சிருக்குமா? உடையலை. இதில் கொஞ்சம் மண்ணை போட்டு வைக்கணும். நான் ஏற்கனவே அந்த சின்ன பாத்திரத்தில் மண் போட்டு வைக்கணும்னு நினச்சிருந்தேன். சரி, அது கொஞ்சம் ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த வேலையிலையும் அப்புறமா பார்த்துக்கலாம்னு விட்டோம். அதுக்கிடையில் ஒரு புறா முட்டை விட்டுருக்கு. இல்லை எந்த புறாங்கிறது தெரியல. சரி, நம்ம அந்த வேலையை மண் போட்டு வைக்கிற வேலையை பார்ப்போம், பார்க்கலாம்.
ஒவ்வொரு வேலையாக செய்யும் போது நம்மளால் ஒளிப்பதிவு பண்ண முடிகிறதில்ல. நமக்கு இங்கே காண்டாமிருகம் வண்டு பொறி வச்சுருக்கோம். அதில் வேறு வண்டுகள் எதுவும் சிக்கலை. நம்ம சாயந்தரமான இறை போடுவோங்கிறதுக்காக கோழிகள்லாம் நம்மளை சுற்றி சுற்றி வருது. இறை போடுவோம். இது அரிசி தானியம் எல்லாம் கலந்து வச்சுருக்கோம். பா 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 பா. இந்த குஞ்சுகள் மட்டும்தான் சுற்றுது, பெரிய கோழிகள் அங்கே இங்கேயே சுற்ற போயிருக்கும். இது நம்மளுடைய அப்பு. இந்த அப்பு வந்த பிறகு எலி பிரச்சனை நிறைய இல்லை. பார்க்க தான் குட்டியாக இருக்குது. குட்டி அப்பு எலிகள் எல்லாத்தையும் பயங்கரமாக வேட்டையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாள் அது எலியை கடிச்சிருந்ததை பார்த்தோம் அப்படின்னா நான் உங்களுக்கு அதையும் ஒரு ஒளிப்பதிவு போடுறேன். அடுத்து இந்த தென்னை மரத்துக்கு நம்ம காண்டாமிருக வண்டு பொரிய வச்சுருந்தோம். காண்டாமிருக வண்டுகளை ஆ மன்னிக்கணும், காண்டாமிருக வண்டு பொறி இங்கே இருக்குது. அப்போ அதை காமிச்சேன். சிவப்பு கூன் வண்டு, காண்டாமிருக வண்டு பொறியை நம்ம எப்போவுமே வந்து தரையில் வச்சுருவோம். சிவப்பு கூன் வண்டு பொரியை வந்து எப்போவுமே கொஞ்சம் உயரத்தில் கட்டி வைக்கணும். இந்த ரெண்டு கொஞ்சம் சுற்றிக்கிட்டு இருக்குது. இப்போ அங்கேருந்து பார்த்தா தெரியும், இங்கேயுமே இந்த வேலியெல்லாம் அடைச்சிட்டோம். இதுலேயும் இப்போது மீன் வலையெல்லாம் போடணும். இந்த வேலையை இன்னும் முடியலை, ஒரு வேலையாக நடந்துகிட்ருக்கு. இதுதான் அந்த சிவப்பு கூன் வண்டு பொறி. இதில் பார்த்தா தெரியும், இந்த கிடக்குதா. அப்போ அதை பார்த்தா ரெண்டு வண்டு இருந்துச்சு, இப்போ மூணு வண்டு இருக்குது. இது ரெண்டு, ஒன்று உயிரோடு இருக்குது, ஒன்று இறந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வண்டு உயிரோடு தான் இருக்குது. இதுதான் சிவப்பு கூன் வண்டுக்கான பொறி. காண்டாமிருக வண்டுக்கும் இந்த சிவப்பு கூன் வண்டுக்கும் ஒரே பொறி தான். ஆனால் நம்ம வைக்கிற இந்த சின்ன இந்த பிஸ்கட் இருக்குல்ல, லூருன்னு சொல்லுவோம், இதுலேருந்து வரக்கூடிய வாசனை அதை தயாரிக்கிறது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது வைக்கும் போது நமக்கு ஓரளவுக்கு வண்டு நம்ம பிடிக்கிறோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ஏதோ விதத்தில் தென்னை மரங்களை அது காப்பாற்றிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நேரடியாக நம்ம எதையுமே இதில் பார்க்க முடியாது. நன்றி. இன்றைக்கி.